ராதே கிருஷ்ணா. எப்பொழுதும் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்கிறாரு. சந்தோஷம்னா என்ன? சந்தோஷம்னா என்ன? பகவான் சொல்கிறாரு, உன் மனசில் கண்ட இடத்துல சிந்தனை எங்கேயுமே போகக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல சிந்தனை போச்சுன்னா அந்த தேவையில்லாத சிந்தனையை ஸ்டாப் பண்ணி, உதாரணத்துக்கு ஒரு தீய எண்ணம் வந்துச்சுன்னா பத்து நல்ல எண்ணங்களை திரும்ப திரும்ப நினை அப்படின்னு பகவான் வாசுதேவ கிருஷ்ணர் சொல்கிறார். இப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு கிருஷ்ணர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தோணும், கிருஷ்ணர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, என்ன முக்கியமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரே ஒரு விஷயம் சொன்னது, மாமேக்கம் சரணம் விரஜ, என்கிட்ட சரணாகதி பண்ணு. பொதுவாக நம்ம கிருஷ்ணர்னா குழந்தை, ஒரு காதலன் அப்படின்னு நினச்சதெல்லாம் தாண்டி அவர் மிகப்பெரிய உபதேசம் பண்ணுவதில் வல்லவர் அப்படிங்கிறத பொதுவாக மக்கள் வந்து மறந்துடுறாங்க. ஸோ இவர் வந்து சாக்ஷாத் விஷ்ணு அப்படிங்கிறத ஒரு நாளும் மறக்கவே கூடாது எல்லாருமே. அவர் வாயிலிருந்து வந்தது என்னென்னா, நீ என்னை சரணம் பண்ணு, நான் உன்னை காப்பாற்றுறேன், அவ்வளோதான். யசோதம்மா கிருஷ்ணரை கட்டி போட்டிருக்காங்க. எப்படி கட்டி போட்டிருக்காங்க? அன்பில். ஸோ அன்புக்கு வசப்படுவார் வாசுதேவ கிருஷ்ணர். நீங்கள் அன்பாக கூப்பிட்டீங்கன்னா உடனே வருவார். அன்பு இல்லாமல் கூப்பிட்டீங்கன்னா வரவே மாட்டார். பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் யோமே பக்தியா பிரேச்சதி. பக்தியா, பக்தியோட பழமோ இலையோ நீரோ காயோ எது கொடுத்தனாலும் சரி, நான் வந்து கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுறேன், பக்தி கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி அற்புதமான விஷயங்களை செய்யக்கூடிய வாசுதேவ கிருஷ்ணர் உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்வார். என்னென்னா கண்டிப்பாக கிருஷ்ணர் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை வைங்க, உறுதியாக காப்பாற்றுவார். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார், ஸ்ரத்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தை இல்லை அப்படின்னா மிருத்யு சம்சார வர்மணி, அகைன் நான் அகைன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன் சம்சாரத்தில். என் மேலே நம்பிக்கை வை, என் பேச்சில் நம்பிக்கை வை. ஒவ்வொரு விஷயம் உன்னுடைய துன்பங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே நிலச்சிக்கிட்டு இருக்காது, அது கண்டிப்பாக தாண்டி போகும். உனக்கான அந்த சக்தியை வந்து நான் உனக்கு வழங்குறேன் கண்டிப்பாக. ததாமி புத்தியோகம் தம் ஏனமும் உப்பயாதி, உனக்கு புத்தியை கொடுக்குறேன், ஞானத்தை கொடுக்குறேன், அறிவை கொடுக்குறேன், சத்தியமாக நான் காப்பாற்றுறேன்னு பகவான் சொல்கிறாரு. சத்தியமாக காப்பாற்றுவார். தைரியமாக இருங்க, உறுதியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. முதல்ல நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். கிருஷ்ணரை குழந்தையா மட்டும் பார்க்காதீங்க, காதலனா மட்டும் பார்க்காதீங்க. அவர் மிகப்பெரிய உபதேசம், ஒரு மிகப்பெரிய மனோ தத்துவ நிபுணர் அப்படின்னு தான் சொல்லணும். பகவத்கீதை படிச்சிங்கன்னா தான் தெரியும். கௌரவ ஃபவுண்டேஷனில் தினமும் காலை நடக்கக்கூடிய வகுப்பில் இணைஞ்சிக்கங்க, எல்லாரும் பயனடையலாம். நன்றி. ராதே கிருஷ்ணா.